இன்றைய இளம் நடிகைகளை பார்த்தவுடன் ஜொல்லுவிட வைக்கும் அழகான நடிகைகளில் amirtha iyer மிக முக்கியமானவர். amirtha iyer பிறந்தது சென்னையில் என்றாலும் படித்தது எல்லாம் கர்நாடக மாநிலம் பெங்களூருவில்தான். துவக்கத்திலிருந்து மாடலிங் துறையில் இருந்த amirtha iyer பல விளம்பர படங்களில் நடித்திருக்கிறார். அதன்பின் தமிழ், தெலுங்கு படங்களில் நடித்து தன்னுடைய கலையுலக பயணத்தை துவங்கியவர். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் amirtha iyer லிங்கா படத்தில் நடித்தார். அதே ஆண்டில் தென்னாலிராமன் படத்திலும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் போக்கிரி ராஜா என்ற படத்திலும் நடித்தார். அதே ஆண்டில் தெறி படத்திலும் நடித்திருப்பார். நான்கு படங்களில் நடித்தாலும் சின்ன சின்ன கேரக்டர்கள் பெயர்களில் இல்லாத ரோல்களில் அவர் நடித்திருந்தார். கதாநாயகியாகவும் தோழியாக அல்லது ஏதேனும் ஒரு சிறு பாத்திரத்திலேயே அவர் திரையில் தோன்றினார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் விஜய் ஜேசுதாஸ் நடித்த படைவீரன் படத்தில் முதன்முறையாக கதாநாயகியாக நடித்தார். ரசிகர்களிடம் நல்ல அறிமுகத்தை இது ஒரு பெற்றுக் கொடுத்தது. அடுத்தது காளி படத்தில் விஜய் ஆண்டனிக்கு ஜோடியாக நடித்தார். பிகில் படத்தில் கோச்சாக விஜய் இருக்கும் கால்பந்தாட்ட அணிக்கு தலைவியாக நடித்து ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தார் amirtha iyer. வணக்கம்டா மாப்ளே, லிஃப்ட், காதலுடன் காஃபி என தமிழ் படங்களை தொடர்ந்து பல தெலுங்கு படங்களிலும் நடித்து வருகிறார். தமிழ் சினிமா நடிகைகளில் சிலருக்கு மட்டுமே மிக அழகான லட்சணமான முகமும் வாலிப்பான தேகமும் பார்த்தவுடன் மனதில் தங்கிவிடும் அழகும் நிறைந்திருக்கும். அப்படி அசர வைக்கும் அழகில் இருக்கும் amirtha iyer அடிக்கடி தன்னுடைய லேட்டஸ்டான புகைப்படங்களை தனது வலைத்தள பக்கங்களில் அப்டேட் செய்து ரசிகர்களை திணறடித்து வருகிறார். அந்த வகையில் தற்போது நேச்சுரல் பியூட்டியாக பார்த்து கொண்டே இருக்கலாம் போல இருக்கே என்ற தோன்றும் விதமான புகைப்படங்களை தந்து இளசுகளின் ரத்தத்தில் சூடேற்றி விட்டிருக்கிறார் நடிகை amirtha iyer. இவரை பிடிச்சவங்க அவர்கிட்ட என்ன உங்களுக்கு பிடிக்குங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.